வணக்கம் மக்களே. கடற்கரையில் குளித்துக் கொண்டிருந்த பெண் திடீர் கூச்சல், பின் நடந்தது என்ன? திருச்செந்தூரில் நடந்த பரபரப்பு சம்பவம். திருச்செந்தூரில் கடற்கரையில் ஒரு ஓரமாக நின்று கடலில் குளித்துக் கொண்டு இருந்த திண்டுக்கல்லைச் சேர்ந்த அங்கையர்கண்ணி, அப்போது அவர் அணிந்திருந்த 5 பவுன் தங்கத்தாலி எப்படியோ அவரையும் அறியாமல் கழுத்தில் இருந்து நழுவி கடலுக்குள் விழுந்துவிட்டது. ஓ என்று கத்தினார். அந்த பெண் என்ன செய்வது என்று தெரியாமல் பதறி துடித்தார். அருகில் நின்றிருந்த கணவர் மதுசூதனன் அவர்கள் எழுப்பிய கூச்சல் குரலை கேட்டு அருகில் நின்ற அனைவருமே ஓடி வந்தனர். என்னம்மா ஆச்சு என்றார். 5 பவுன் தாலி கடலுக்குள் விழுந்துடுச்சுங்க என மூச்சு இறைக்க அங்கையர்கண்ணி சொல்ல, அடுத்த நொடியே அந்த பதற்றமும் பரபரப்பும் அங்கே நின்றிருந்த அத்தனை பேரையும் தொற்றிக்கொண்டது. அந்த பெண்ணின் 5 பவுன் தங்கச் செயினை தேடும் முயற்சியில் அனைவருமே தீவிரமாக ஈடுபட்டார்கள். நேரம் ஆக ஆக கரையில் தேடிக்கொண்டிருந்தவர்களின் நம்பிக்கை குறைந்து கொண்டே வந்தது. கடல் அலைகளும் சீற்றமும் கூடிக்கொண்டே போனது. இவ்வளவுதான், இனி இந்த தாலி சங்கிலி கிடைக்க வாய்ப்பில்லை என்று அங்கிருந்தவர்கள் சொன்னதும் அந்த பெண் தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தார். அருகில் நின்ற கணவனும் கூட கண் கலங்கினார். இருவரும் கலங்கியபடி புலம்பினார்கள். ஏற்கனவே குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், இதற்காகத்தான் திருச்செந்தூர் கோவிலுக்கு வந்தோம், வந்த இடத்தில் இப்படி ஒரு பிரச்சனை. மதுசூதனன் தன்னுடைய கண்களை துடைத்தபடி தன் மனைவியை பார்த்து சொன்னார். எங்கே போனாலும் நம்முடைய விதி நம்மளை விடுவதில்லை. சரி வா, நம் ஊருக்கு புறப்படலாம் என்றார் மதுசூதனன். ஆனால் அங்கையர்கண்ணி இன்னும் அதிகமாக அழுதபடி, மாட்டேன், என்னுடைய தாலி கிடைக்கும் வரை யார் என்ன சொன்னாலும் நான் இந்த இடத்தை விட்டு நகர மாட்டேன் என்றார். அந்த நகை கடலுக்குள் விழுந்து பல மணி நேரம் ஆகிவிட்டது. அந்த தாலி எந்த அலை எங்கே கொண்டு போனதோ யாருக்கு தெரியும்? ஒருவேளை கடற்கரையில் நின்றிருந்த அந்த கூட்டத்தில் யாரோ ஒருவரின் கையில் அந்த சங்கிலி கிடைத்திருந்தாலும் கூட அவர் திரும்ப கொடுக்கவா போறார்கள்? வாய்ப்பே இல்லை இல்லை என அங்கிருந்தவர்களின் பேசிக்கொண்டார்கள். ஆனால் முழு நம்பிக்கையோடு சொன்னார் அங்கையர்கண்ணி, கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும், எப்படியாவது என் தாலி கிடைக்கும் என்றார். இந்த நேரத்தில் மதுசூதனனுக்கு தற்செயலாக ஒரு ஃபோன் கால். திண்டுக்கல்லில் இருந்து நண்பர் ஒருவர் அழைத்தார். மிக மிக முக்கியமான பிரமுகர் அவர். அவரிடம் மதுசூதனன் தன் திருச்செந்தூரில் வந்திருந்ததாகவும் இங்கு தனக்கு ஏற்பட்டிருக்கும் இக்கட்டான சூழ்நிலையையும் எடுத்துச் சொன்னார். விஷயத்தை முழுவதும் கேட்ட நண்பர், ஒன்று செய்யுங்கள் மதுசூதனன், நேரடியாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் புகார் செய்யுங்கள். தேவைப்பட்டால் என்னுடைய பெயரையும் சொல்லுங்கள். அடுத்த நிமிடமே காவல் நிலையத்துக்கு போனார் மதுசூதனன். விஷயத்தை கேள்விப்பட்ட போலீசார் கடற்கரைக்கு விரைந்து வந்தார்கள். உடனடியாக கடலில் சிப்பி அரிக்கும் தொழிலை செய்யும் ஆட்களை வரவழைத்தார்கள். சுமார் 50 பேர் முழு மூச்சாக கடலில் இறங்கி தேட ஆரம்பித்தார்கள். அந்த பெண் அங்கையர்கண்ணி கடற்கரை ஓரமாக நின்று கைகளை குவித்து கண்ணீர் வடித்தபடி முருகனுக்கு எத்தனை பெயர்கள் உண்டோ அத்தனையும் சொல்லி மனமுருக வேண்டிக் கொண்டே இருந்தார். இடைவிடாமல் முருகனின் பெயர்களை உச்சரித்து கொண்டிருந்த அந்த பெண்ணின் குரலை மிஞ்சும் விதமாக உரக்க ஒரு குரலில் கத்தினார் ஒருவர். கிடைச்சிருச்சி, நகை கிடைச்சிருச்சி, எல்லார் கண்களும் குரல் வந்த திசையை நோக்கி திரும்பி கையில் அந்த 5 பவுன் தங்கச் சங்கிலியை உயர்த்தி பிடித்து கொண்டு கடலில் இருந்து கரையை நோக்கி ஓடி வந்தார் ஒருவர். பளிச்சென அவரின் கையில் மின்னியது அந்த பெண்ணின் தாலி. பேச முடியாமல் அந்த பெண்ணின் குரல் உடைந்து போனது. நன்றி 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 என்று திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே கண்ணீர் வடித்து கொண்டே இருந்தார். காவல்துறையினர் கூட அந்த மனிதருக்கு நன்றி சொன்னார்கள். ஒரு போலீஸ்காரர் அவரிடம் கேட்டார், வெரி குட், எப்படியோ ஒரு வழியாக அந்த பெண்ணின் நகை தேடி கண்டுபிடித்து கொடுத்து விட்டீர்கள். ஆமா, உங்கள் பெயர் என்ன என்று கேட்க நனைந்திருந்த ஈரத்தலையை துவட்டிக்கொண்டே அந்த மனிதர் அமைதியாகச் சொன்னார், சரவணன் என்று. நகையை பறிகொடுத்த அங்கையர்கண்ணியின் கையில் அந்த 5 பவுன் தாலி செயின் ஒப்படைக்கப்பட்டது. அந்த கூட்டத்தின் முன்னிலையில் அங்கையர்கண்ணியின் கழுத்தில் அந்த தாலியை கட்டினார் கணவர் மதுசூதனன். கோயிலுக்கு உள்ளே சென்று திருச்செந்தூர் முருகனுக்கு 1 பவுன் தங்கச் செயினை காணிக்கையாக செலுத்தினார்கள். இந்த குடும்பத்தினர் புன்னகை பூத்த முகத்துடன் அந்த பெண் எல்லோருக்கும் நன்றி சொன்னார். எல்லோரும் ஓ முருகா ஓ முருகா என்று சொல்லுங்கள், நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கிங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கிங்க, அப்படியே நம்ம சேனலையும் Subscribe பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம் மக்களே.